வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது ஏகப்பட்ட பரபரப்புகள் இருந்தாலும் யூபியை பற்றி பேசினாவே பரபரப்பு தான். ஏன்னா யூபி தான் இன்றைக்கி bjpக்கு நம்பிக்கை கொடுத்ததாக இருந்தது, அதுவும் இப்போ போயிடுச்சு. பத்து தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரப்போகுது, அது பரபரப்பு ஏற்படுத்துது. ஏன்னா பத்து தொகுதியிலையும் bjp கண்டிப்பாக ஒரு எட்டாவது ஜெயிக்கணும், இல்லாட்டினா bjpயுடைய மரியாதை இன்னும் கீழே இறங்கிரும். மூணு மாநில தேர்தல் வரத்துக்கு முன்னாடி வர தேர்தல். இப்படி போயிட்டு இருக்கும்போது நசூல் சட்டம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், யோகி கொண்டு வந்தார். அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக அகிலேஷுக்கு ஆதரவாக, அதாவது எஸ்பி அகிலேஷுக்கு ஆதரவாக bjp எம்எல்சிகளே மூவ் பண்ணுறது வந்து இன்றைக்கி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன எம்எல்சி? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை இருக்குது, ஆனால் வந்து யூபியில் வந்து சட்டப்பேரவை எம்எல்சி உண்டு, ரெண்டு அவை உண்டு. அதாவது நம்ம பா இதில் பார்த்து சட்டசபையில் வந்து யோகி அவர் தான் டிசைட் பண்ணுவார், அவர் சிஎம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேல் சபையில் மௌரியா, யோகிக்கு கீழே இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், அவர் தான் அதை வழி நடத்துவார், அவர் தான் தலைவர். யோகி ஒரு சட்டம் கொண்டு வராரு, அதை வந்து எம்எல்சி அங்கே, அதாவது என்னென்னா மேல் சபையில் இருக்கக்கூடிய bjp மௌரியா வந்து இல்லை இல்லை ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு ஹைலைட் என்னென்னா ஏற்கனவே இதை தான் எஸ்பி சொன்னாங்க, ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்களும். ஒட்டுமொத்தமாக bjpயும் எஸ்பி ரெண்டு பேரும் ஒத்துக்க முடியாதுங்கிறாங்க. இது யோகிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. எப்பயுமே யோகி வந்து ஒரு தன்னிகரற்ற தலைவராக இருந்துட்டு இருக்க நேரத்தில் யோகிக்கு ஒரு சரியான ஆப்பு கூட இருக்கவராலேயே வருது. எல்லாரும் அகிலேஷால் வரும் அவங்களால வரும்னு சொல்லும்போது கூட இருக்கிறவராலே வருது. இது எப்படி யோகி எப்படி சமாளிக்க போகிறாரு? ஏன்னா இப்போ இந்தியா முழுக்க எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது, அத்தனை நம்ம ஏதாவது ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு சண்டை இருக்கா சொல்லுங்கள்? அப்போ என்ன பிரச்சனை? ஏற்கனவே மௌரியாவுக்கு தான் யோகி இருக்கிற இடத்துல இருக்க வேண்டியவர் மௌரியா. முத முதல்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் தான் கொண்டு வந்திருக்கணும். அவரை கொண்டு வராமல் யோகியை கொண்டு வந்தாங்க, புதுசாக மடத்துலேருந்து வந்தவரை. அவர் அழகாக உட்காந்து காரியத்தை சாதிச்சுட்டு போயிட்டார். இன்றைக்கி என்னாச்சு, யோகி அப்படின்னாவே தனி ஒரு இமேஜ் வளர்ந்து போச்சு பத்து வருஷத்தில். மோடிக்கே டஃப் கொடுக்குறாரு. ஏன்னா மோடிக்கு டஃப் கொடுத்தா மோடிக்கு பிடிக்குமா? எப்பயுமே ஒரு க கத்தியில் ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். இதே மாதிரி தான் சௌகான், என்னால் தான் ஜெயித்தோம் என்னால் தான் ஜெயிச்சோன்னாங்க. சரி ரைட், ரொம்ப பார்த்தாரு. இந்த தடவை அவரால் தான் ஜெயித்தாங்க. பார்த்துட்டு இல்லைப்பா உனக்கு வாய்ப்பு இல்லைப்பா, நீ வந்து இது எம்பியா நில்லுப்பான்னு சொல்லிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு மினிஸ்டர் ஆக்கி விட்டாங்க. இன்னொரு பக்கம் வசுந்தராஜ சிந்தியா, நான் ரொம்ப பெரிய ஆள், ராஜ குடும்பம்னாங்க. அந்த அம்மாவை டம்மி பண்ணி இல்லாமையே போயிடுச்சு. ஏற்கனவே அத்வானி போயாச்சு, முரளி மனோகர் ஜோஷி போயாச்சு, உமாபாரதி போயாச்சு, எல்லாம் போயாச்சு. யாருமே இல்லை எதிரி. அவன் இதே உட்காந்துட்டோமா நிர்மலா சீதாராமன், அவங்க சொல்கிற ஆள் யார்? நிர்மலா சீதாராமன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா அமித்ஷா எதை சொன்னாலும் கேட்பார், அவர் தானே ஐடியா டிப்போ. ராஜ்நாத் சிங் அவர் பாவம் ஏதோ பண்ணிட்டு போகிறார். இப்படி அவருக்கு தோதான ஆளாக போட்டுக்கிறது. ஸ்மிருதி இரானியை போட்டுப்பார், பாவம் அந்த அம்மா வந்து தோத்துட்டாங்க. இப்படி போய் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. என்ன திடீர்னு சிக்கலாச்சுன்னா தோத்த உடனே மெஜாரிட்டி வந்தால் பிரச்சனை இருந்திருக்காது. தோத்த உடனே என்ன ஆகி போச்சுன்னா அவருக்கு ஐயோ வயசு வேறு ஆயிடுச்சு, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பிரதமரை மாற்ற வேண்டும்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ் எல்லாம் சேர்ந்து யோகியை கொண்டு வந்துருவாங்க, அப்போ நமக்கு சிக்கலாக போயிடும். யோகி வந்தாருன்னா நம்ம அத்வானி கதை தான், நமக்கு வீட்டுக்கு வந்து ஒரு சால்வை போடுவார், போடுவாரா மாட்டாரா தெரில இருக்கிற கோபத்தில்.
அப்போ என்ன பண்ணலாம், கூடுமானவருக்கு இடைஞ்சல் கொடுப்போம். யாரை வச்சு இடைஞ்சல் கொடுப்போம்? அதான் இருக்காங்களே பின்னாடி மௌரியா வரலாம், அவர் ஆளுங்க தான். அப்போ எப்படி ஓபிசியின் முகமாக bjp யில் இருந்த மௌரியா தான் முதலமைச்சர் ஆக்கியிருக்கணும். அவர் ஆக்காமல் யோகி ஆக்கி விட்டு இன்னைக்கு யோகிக்கும் மௌரி மௌரியாவுக்கும் ஸ்ட்ரெயிட்டாக சண்டை. கொஞ்சம் யோசனை பாருங்கள், உட்கட்சியில் எப்படி வேலை நடக்கும், என்ன நடக்குது இப்போ அப்படின்னு கேட்கும்போது பத்து தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் என்னங்க ஆச்சுன்னா முப்பது அமைச்சர்களை களமிறக்குகிறார் நம்ம யோகி. சரி, ஐயோ அமீர் மௌரியா அவங்களாம் வேலையே செய்ய மாட்டாங்க. ஏங்க அவங்க வேலை செய்ய மாட்டாங்க? இல்லை இல்லை, அது யோகிக்கு நிற்கிறாருங்க, மோடி ஆளுங்க எப்படி வேலை செய்வாங்க? ஓ, அப்போ பத்து தொகுதியிலேயே பிரச்சனை வந்துருச்சா? அப்போ மோடி என்ன யோசிப்பார்? இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் யூபியில் தோத்தா அது யோகியோடைய ஃபால்ட்டு, சட்டமன்றத்துக்கு நடக்கக்கூடிய தேர்தல், அமைதியாக ஒதுங்கிடணும். அப்போ என்ன நடக்கும், யோகியை வச்சு தேர்தலை வைப்பாங்க. பத்து தொகுதியில் அவுட் ஆயிடுச்சுன்னா இப்பயே கோஷம் போட்டாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்க தலைமையை மாற்றுங்க, நமக்கு சிஎம் சரியில்லை அப்படின்ட்டு சிஎம்ஐ மாற்றுவதற்கான ஒரு ஏற்பாடு. இந்த தொடக்க புள்ளியை தொடங்கி வைத்தார் ஐயா மோடி தான். சர்ச்சு போட்டு கொடுத்தது அமித்ஷா. கரெக்டாக யோகியை டா டார்கெட் பண்ணுறாங்க. இவரும் சும்மா இல்லாமல் யோகியை கன்வாயார் யாத்திரையில் வந்து யாரும் வந்து போர்டெல்லாம் மாற்றணும்னு சொன்னார்ல, அது ஒன்று. இப்போ அந்த நசூல் பில், அதாவது ஏற்கனவே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து நிறையா நிலங்கள் வந்து அப்போ முளைய இவங்க நம்ம ராஜாக்கள்லாம் இருந்தாங்கல்ல, அவங்கக்கிட்ட சண்டையெல்லாம் போட்டாங்க. அப்போ நிறையா நிலத்தை ராஜா வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த நிலம்லாம் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் கீழ் இருந்தது. பிரிட்டிஷ்காரங்க போன உடனே அந்த நிலத்துக்கு யார் உரிமை? ராஜாக்கள் பரம்பரை உரிமை கோரலான்னா பத்திரம்லாம் இல்லை. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த நிலம் அப்படியே இருந்தது. அதை வந்து கவர்மெண்ட் வந்து எல்லாத்துக்கும் டெண்டர் கொடுத்தாங்க இருந்துக்கலான்னு. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு தூங்கி எந்திரிச்சு இல்லை இல்லை அந்த இடத்துல கட்டடம், அரசு கட்டடம், இல்லை வந்து அது பேர் என்னது ஸ்கூலு, தனியாருக்கு டெண்டர் எது விட்டுருந்தாலும் சரி அதெல்லாம் இடிச்சுட்டு இடிச்சுட்டு எங்ககிட்ட கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து அடுக்குமாடி குட்டிடம் ஏழைகளுக்கு கட்டியிருந்தாங்கன்னா அதுவும் நினச்சா பண்ணலாம், அரசாங்கம் நினச்சா எப்போ வேணால் எடுத்துக்கலாம். இதை அவங்க கட்சி எம்எல்ஏக்கள் சட்டசபையில் எதுக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எம்எல்சி மேல் சபையில் அகிலேஷ் வந்து வேணாங்கிறாரு, உடனே அவருக்கு பக்கத்தில் மௌரியா நிற்கிறாரு. அகிலேஷ் கூட வேற யாரும் என்ன பரவாயில்ல, மௌரியா நின்ன உடனே யோகிக்கு ஒன்றும் புரிய மாட்டேது, என்னடா நடக்குது இங்கே, நம்ம ஊர் மசோதா கொண்டு வரோம், சொந்த கட்சியிலே பிரச்சனை. சரி, சொந்த கட்சியில் பிரச்சனை இத்தனை நாளில் சமாளிச்சிருக்க முடியாது, ஏன் சமாளிக்கல? ஐயா மோடியை பார்த்தா மோடி ஒரே நிமிஷத்தில் மௌரியா கம்முன்னு இருங்கப்பா, அவர் ஏதாவது பண்ணிட்டு போகிறாருன்னு சொல்ல முடியாதா? ஏன்? அப்போ ஆர்எஸ்எஸ் உடைய மோகன் பகவத் யோகியை சந்திக்கிறார் மடத்தில், அது இவங்களுக்கு எரிச்சல் மூட்டுது. ஆனால் மோகன் பகவத் வந்து இவரை சந்திக்க மாட்டார், மௌரியாவை சந்திக்க மாட்டார். ஏன்னா ஐயா வந்து இவர் கோஷ்டி யார், நம்ம ரா மோடி கோஷ்டி. அப்போ என்ன பண்ணுவாங்க, டெய்லி வந்து யோகி போய் நேராக அயோத்தி கோயிலில் உட்காந்து அவர் ஒரு பக்கம் தியானம் பண்ணுறது, அவர் போன அடுத்த நாள் வந்து மௌரியா போய் அவர் உட்காந்து தியானம் பண்ணுறது. இப்போ இந்துத்துவால யார் பெரிய இந்துத்துவானே ஒரு பெரிய போட்டி. எப்படி இது வந்து இன்றைக்கி எஸ்பி பார்க்குறாங்க, அப்பா நம்ம வேலையே செய்ய வேணாம் பொழுது, இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டே நம்மளை தூக்கி விட்ருவாங்க பொழுது. அருமையான மாயாவதி வலு இழந்திருக்கார். ஒரு பக்கம் bjp வலு இழந்து கொண்டு வருகிறது, ஒரு பக்கம் ராகுலின் செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. அகிலேஷ் சத்தமே போடாமல் எதுவும் பண்ணாமல் சும்மா இருந்தாலே போதும், ஜெயிச்சிடலாம் பொழுது. இதற்கு நடுவில் அந்த ஒரு சிலை ஒன்று, அது ஒரு பெரிய இஷ்யூவாக ஓட்டிகிட்டு இருக்குது. இப்போ ஒரு பெரிய மனிதருடைய சிலை, அங்கே எம்எல்ஏவாக இருந்தவர், அவர் சிலையை வைக்கக்கூடிய இடத்த அந்த அந்த பீடத்தை வந்து இடிச்சிட்டாங்க. அவர் தான் முதல் கேங்ஸ்டார் அந்த அந்த ஊர்லேயே. அவருடைய சிலை இடித்து அது ஒரு பெரிய பதட்டமான சூழ்நிலை. அதுலேயும் இவருக்கும் மௌரியா எஸ்பிக்கும் சண்டை. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எந்த திட்டம் போட்டாலும் எதிர்க்கிறது வந்து எதிர்கட்சி இல்லை, ஆளுங்கட்சியில் இருக்க மௌரியாவே. மூணு நாளைக்கு முன்னாடி அவர் தனியாக கூட்டம் போடுறாரு. அதை பற்றி கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் எம்எல்ஏ எனக்கு தெரியாதுங்க, அவர் வந்து அவங்கள வச்சு கூட்டம் போட்டாங்கிறார். எவங்களை வச்சு அப்படின்னா அவங்கள வச்சுங்கிறார். அவங்கள வச்சுன்னா இன்னொரு கோஷ்டி. இப்படி ஊருக்கு ஒரு கோஷ்டி இருந்தால் பத்து தொகுதிகள் எப்படி ஜெயிப்போம்? அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, நிஷாந்த் பாட்டி ஐயோ வர தேர்தலில் சீட்டு கேட்டு நின்னோன்னா இருக்கிறதும் போ தோய்த்துரும் போலக்குதே. இப்போ அனுப்பிரியா பட்டேல், நிஷாந்த் பாட்டி, ஓம் பிரகாஷ் ராஜ்பர் இவங்கெல்லாம் பிஜேபியுடைய கூட்டணி. இப்போ இவங்க யாருமே இதை பற்றி பேசலை. இதுக்கு முன்னாடி இதில் ரெண்டு பேர் யோகியை திட்டுறாங்க, யோகி கவர்மெண்ட் தப்பு, அந்த இதில் இதில் செல்ஃபோன் வாங்கினதில் ஊழல், பழைய செல்ஃபோனை வாங்கி மக்களுக்கு கொடுத்தோன்னு அவர் சொல்கிறாரு. இன்னொரு அனுப்பிரியா பட்டேல் மத்திய அமைச்சர், அவங்க என்ன சொல்கிறாங்க, இடஒதுக்கீடை வந்து யோகி பின்பற்ற மாட்டாருன்னு அனுப்பிரியா பட்டேல் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன தெரியுது, க்ளீனாக மோடியோடைய ஆதரவாளர். ஏன் அனுப்பிரியா பட்டேல் சொல்கிறாங்க? அவங்க ஒன்றிய அமைச்சர், மோடிக்கிட்ட தொடர்புள்ள நே நேரடியான அவங்க அமைச்சரவையில் இருக்கவங்க, அதனால் அவங்க மோடிக்கு சாதகமாக இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கவங்க, ராஜ்பர் லோக்கல், அவர் என்ன சொல்கிறாரு, யோகிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. கூட்டணி உடஞ்சதா? இப்போ இவங்கெல்லாம் கூட்டணியில் இருப்பாங்க. இதில் தேவையில்லாமல் வந்து நான் மாட்டிக்கிட்டேன்னு ஜெயின் சௌத்ரி அழுகுறாரு. ஏன்னா அவரது ஒரு ரெண்டு தொகுதி இருக்குது, பத்து தொகுதியில் அவர் நின்னார்னா, ஏன்னா பிஜேபியில் ரெண்டு கோஷ்டி, எந்த கோஷ்டிகிட்ட போனாலும் இன்னொரு கோஷ்டி வேலை செய்யாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் bjp யோகி கொண்டு வந்த ஒரு சட்டத்தை சட்டசபையில் நிறைவேற்ற தயாராக இருக்கும்போது மேல் சபையில் நிறைவேற்றாமல் போனால் அது யோகிக்கு அசிங்கம். சொந்த கட்சி நேரே பண்ணுறதுனால இப்போ இந்த மசோதாவை எதிர்த்து பேசக்கூட இன்றைக்கி மோடி யோகிக்கு தைரியம் இருக்காது. பேசினாருன்னா அவங்களே அவன் இல்லை நாங்களாம் ஒத்துக்க முடியாது முதலமைச்சர் சொல்கிறதும்பாங்க. சட்டமன்ற சபையில் இப்போ ஜெயலலிதா பேசும்போது எல்லா எம்எல்ஏக்களும் சேர்ந்து பேசினா தாங்க மரியாதை, அவங்க கட்சி எம்எல்ஏக்கள். இப்போ க ஸ்டாலின் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பத்து எம்எல்ஏக்கள் அதெல்லாம் எங்களுக்கு ஒத்துக்க முடியாதுங்க, எடப்பாடி சொல்கிறது ரைட்டுங்கன்னு சொன்னால் சரியாக வருமா? இதுதான் நடந்துகிட்ருக்குது. அதனால் எப்படியோ பி bjp வீணாக போகுதுன்னு நமக்கு சந்தோஷம் தானே. தமிழ் நாட்டை கெடுத்து மக்களை பிளவுபடுத்தி எல்லா விதமான கொள்கைகளையும் நாசமாக்கி ஒன்றுமே தெரியாமல் கடவுளின் பிரதிநிதின்னு பேசிக்கிட்டு இதெல்லாம் ஊரை ஏமாற்றிக்கிட்டு நமக்கு ரொம்ப வருத்தமாகுது. என்னென்னா எதை பற்றியும் அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான பற்றியே பேசுகிறதில்ல. இவங்க வந்து எத்தனை லட்சம் கோடி வந்து பங்கு சந்தையில் பிரச்சனை, பங்கு சந்தையில் பணத்தை போடுங்க நீங்கள் யாருங்க சொல்கிறது? அரசியல்வாதி வேலையை பார்க்குறது பங்கு சந்தையில் ஊழல் போடுங்க, இப்போ பணத்தை போடுங்கன்னு சொல்கிறது. அம்பானி அதானி வீட்டு கல்யாணத்தில் நீங்கள் போய் கல்யாணத்துக்கிட்டு ராகுல் காந்தியை திட்டுறது.
ராகுல் காந்தி மோசமாக இல்லைன்னா அவர் ஆட்சிக்கு கொடுங்க, அப்புறம் சொல்லிட்டோம். இப்போ நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறதா மக்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ ஓட்டு போட்டாங்க. ஒன்றுமே போடல ஒன்றுமே போடலங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு பதறீங்க? மகாராஷ்டிராவில் உங்கள் நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறது கூடிய விரைவில் இருக்கும். bjp சீக்கிரம் வீட்டுக்கு போகுது உறுதிங்கிறத அதெல்லாம் சொல்கிறோம். நம்ம தொடர்ந்து சொல்லும்போது நிறைய பேர் என்னங்க உறுதி உறுதிங்கிறீங்க, போகவே மாட்டுறாங்கன்னா ஏற்கனவே மைனாரிட்டி ஆகிட்டாங்களா, மெதுவாக தான் போவாங்க. ஒரே அடியாக அடித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வந்தாலும் வந்துடுவாங்க. இப்படி வரக்கூடாது. இப்போ இன்னும் மோசமாக மக்கள்கிட்ட திட்டு வாங்கி தான் அவங்க போகணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.